அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினபலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் தை பத்தாம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாடு, குறள் எழுநூற்றி முப்பத்தி மூன்று. பொறையொருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. தெளிவுரை: பிற நாட்டு மக்கள் குடியேறுவதால் சுமை அதிகமாக இருப்பினும் தாங்கி அரசனுக்கு வரிப்பொருள் முழுவதும் தரவல்லது நாடாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில், அதோடு கூட சந்திரன். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். இன்று அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். இன்று பிள்ளைகளுக்காக அலைச்சல் பட வேண்டி இருக்கும். படிப்பு, வேலைக்காக, திருமணம், குழந்தை பிறப்பு இப்படியாக இருக்கும். என்று அலுவலகத்தில் நமக்கு எதிராக வேலை செய்தவர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள்தான். ரிட்டையர்டு, பணிமாற்றம், ஊர் மாற்றம் இப்படி. ஆனாலும் பாருங்கள், சிலர் அப்படியே தான் பிரச்சனை பண்ணுவார்கள் என்றும் கவனம் இருக்கட்டும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த பிணக்கு வீட்டு விசேஷத்திற்கு வந்ததால் சொந்த பந்தம் எல்லாரும் ஒன்றாக கூடி இன்று வீட்டில் ஒரே குதூகலம்தான் இருக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம் சரியாகி பங்காளிகளிடையே புரிதல் ஏற்பட்டு நல்ல விதமாக முடிந்து தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் இன்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பள்ளிக்கூடம், நூலகம், பார்க், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜ், குமார், பூமி, பிரணவ், மகா, துரை, விகாஸ், பாக்கியம், பொன், நிதி, ரத்தினம், மூர்த்தி, செல்வி, குமார், சேகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெங்காயம், முருங்கைக்கீரை, பீட்ரூட், மாங்காய், பூசணி, வெள்ளரிக்காய், தேன், சீரகம் இப்படியாக அதிகம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.